கேட்கும் வரங்களை தரும் முதனை முதுகுன்றீஸ்வரர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ளது முதனை கிராமம். இங்கே பெரியநாயகி உடனாய முதுகுன்றீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பல சிறப்புமிக்க இந்த சிவன் கோவிலுக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான சிவனடியார்களும், பக்தர்களும் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்த கோவிலில் மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், பிரதோஷம் போன்ற விசேஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இந்த ஆலயத்தை பற்றி இங்கு பார்ப்போம். தல வரலாறு: கி. பி. 12ஆம் நூற்றாண்டில் காடவர் கச்சிராயர் என்ற குறுநில மன்னன் முதனை கிராமத்தை ஆண்டு வந்தார். சிவபக்தரான இவர் தினமும் விருத்தாசலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு அருள்பாலித்து வரும் பெரியநாயகி உடனாய பழமலைநாதரை வணங்குவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி வழிபட்ட பிறகே தன்னுடைய அன்றாட ராஜ்ய கடமைகளையும் ஆற்றியுள்ளார். வயது முதிர்வின் காரணமாக காடவர் கச்சிராயரால் முதனையில் இருந்து விருத்தாசலம் சென்று பழமலைநாதரை தரிசிக்க முடியவில்லை. அகில உலகிற்கும் ஆதி பரம்பொருளாக விளங்கும் ஈஸ்வரனை தரிசிக்க முடியாததால் உறக்கமின்றி கவலையோடு சிவ சிந்தனையில் கலங்கி நின்றார். மன்னரின் பக்தியை மெச்சிய விருத்தாசலம் பெரியநாயகி உடனுறை பழமலைநாதர் ரிஷப வாகனத்தில் முதனை கிராமத்திற்கு வந்து காடவர் கச்சிராயருக்கு பெரியநாயகி உடனாய முதுகுன்றீஸ்வரராக காட்சி தந்ததாக கூறப்படுகிறது. அப்படி ஈசன் காட்சி தந்த இடத்தில் சிவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறுகிறது. அதுவே தற்பொழுது முதனையில் உள்ள முதுகுன்றீஸ்வரர் ஆலயமாகும். இப்படி காடவர் கச்சிராயர் மன்னனுக்கு சிவபெருமான் காட்சி தந்த தினம் தை மாத பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம் கூடிய தினத்தில் என்று சொல்லப்படுகிறது. எனவே அன்றைய தினம் தைப்பூசம் பிரம்மோற்சவம் தீர்த்தவாரி இந்த ஆலயத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வாலயத்தின் தல விருட்சமாக கொன்றை மரம் இருக்கிறது. இந்த கொன்றை மரம் கடந்த 5 தலைமுறைகளாகவே அதே அளவில் காட்சி தருவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஆலய தீர்த்தமான நன்னீர் குளத்தில் அருகே 3 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் கிழக்கு திசை நோக்கி கம்பீரமாக அமைந்துள்ளது. மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி பெரியநாயகி அம்மனும் கிழக்கு நோக்கி முதுகுன்றீஸ்வரரும் காட்சி தருகிறார்கள். ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இருந்து அம்மனையும் அப்பனையும் பக்தர்கள் வணங்கி மகிழ்வது கூடுதல் சிறப்பாகும். இவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்கும் பொழுது பக்தர்கள் கேட்கும் வரங்களை அவர்கள் தந்தருள்வார்கள் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் கருவறை கோஷ்டத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, மகா கணபதி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உருவ சிலை வைக்கப்பட்டுள்ளது.
கோவில் வளாகத்தில் சுப்பிரமணியர், மகாவிஷ்ணு, காசி விஸ்வநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னிதிகள் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. மேலும் மகா துர்க்கை மற்றும் நவகிரகங்களும் சன்னிதிகள் இருக்கின்றன. பொதுவாக சிவன் கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு தனி சன்னிதி அமைவது அபூர்வம். கருவறை கோஷ்டத்திலேதான் துர்க்கையும் தனி இடம் இருக்கும். ஆனால் இங்கே தனி சன்னிதியில் வீற்றிருந்து மகா துர்க்கையம்மன் அருள்பாலிக்கிறார்கள். இவ்வாலயத்தின் உள்ளே கோபுர வடிவானது ஸ்ரீ மகாமேரு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் ஆதி காலத்திலேயே கட்டப்பட்டுள்ளது. இதன் நடுவே மகா துர்க்கை பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்கள். அதீத அதிர்வுகளுடன் பேராற்றலை வாரி வழங்கி அருள்பாலிக்கும் இந்த அம்மனின் சந்நிதிக்குள் சென்றால் இறை சக்தியால் மனித உடல் ஆட்கொள்வதை எளிதில் உணர முடியும். இந்த துர்க்கையை வணங்குவதன் மூலம் கேட்கும் வரங்களை கேட்காத கேட்கும் வரங்களையும் கேட்காத செல்வங்களையும் சேர்த்து பக்தர்களுக்கு பெறுகின்றனர். மகாமண்டபத்தில் மேற்கு நோக்கி காலபைரவர், சூரியர், சந்திரன் காட்சி தருகிறார்கள். அமைப்பிடம்: விருத்தாசலம், நெய்வேலி உள்ளிட்ட நகரங்களில் இருந்து முதலை கிராமத்திற்கு அரசு பஸ் இயக்கப்படுகிறது. இதை பயன்படுத்தி பக்தர்கள் முதுகுன்றீஸ்வரர் கோவிலுக்கு செல்லலாம். பெயர் காரணம்: அப்பர், சுந்தரர், வள்ளலார், ராகவேந்திரா போன்ற அருளாளர்கள் தோன்றிய கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாசலம் அருகே முதனை கிராமம் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் ஆதிகாலத்தில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப விழாவிற்கு முதன் முதலாக நெய் வழங்கி சிவத்தொண்டு புரிந்த காரணத்தால் இந்த ஊர் முதல் நெய் என்று அழைக்கப்பட்டது. இது நாளடைவில் மருவி முதுநெய் எனவும் தற்போது முதனை எனவும் அழைக்கப்படுகிறது.